கல் குடிச்சு எத்தனை பேர் தாலியர்தான் காட்டு கணக்கு காட்டுங்க சொத்து பூரா ஐம்பது ஏக்கர் வச்சிருந்தா அத்தனையும் கல் குடித்து விற்றுட்டான் காட்டு கல் குடிச்சு செத்தவன் ஒருத்தன் சொத்தம் பட்டையும் வித்தவன் ஒருத்தன் ஒருத்தனை காட்டு கல்லை பத்தி பேசுனா நாங்க தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் நகரின் குகட்பள்ளி என்ற பகுதியில் கல் குடித்த மூன்று பேர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது அந்த பகுதியில் விற்ற கல்லை சுமார் பதினைந்திற்கும் மேற்பட்டோர் வாங்கி குடித்த நிலையில் அவர்களுக்கு கடும் வயிற்று வலியுடன் கூடிய இரத்த வாந்தி ஏற்பட்டது இதைத் தொடர்ந்து சிலர் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர்கள் நிஜா மருத்துவ அறிவியல் நிறுவனத்திற்கு மாற்றப்பட்டு அங்கு சிகிச்சையில் உள்ளனர் இதுகுறித்து பேசிய தெலுங்கானா சுகாதாரத்துறை அமைச்சர் தாமோதர் ராஜ நரசிம்ஹா பாதிக்கப்பட்டவர்கள் அவர்கள் சிகிச்சை பெற்று வருவதாகவும் இது தொடர்பாக விசாரணை நடத்தி வருவதாகவும் தெரிவித்துள்ளார் ஆந்திரால கல்லு விற்குது தெலுங்கின போல எனக்கும் கல்லு குடிக்கணும்னு கேட்டது நீ தமிழ்நாட்டுக்காரன் நாங்க கல்லு குடிக்க வேணாம் சொல்றது நாங்க ஆனா நாங்க தெலுங்க நீ வந்து தமிழனா தெலுங்கு கல்லு குடிக்கிறான் ஆந்திரால கல்லு விற்கிறாங்க கேரளால கல்லு விற்கிறாங்க அதனால கேரளா தெலுங்கு போல கல்லு குடிக்கணும்னு சொல்லுது நாங்களா சொன்னோம் தமிழருக்கு கல்லு குடிக்க வேணாம் கல்லு உண்ணாமே தமிழ் தான் எழுதிக்க ஆந்திரால தெலுங்கு எழுதுல தெலுங்கு தெரியுமா இருக்கும் நீ படிச்சு வேணா பாரு ஆனா நாங்க தெலுங்கு அவர்களுக்கு என்னவென்றால் இந்த சமுதாயத்திற்கு எந்த சமரசமும் செய்யாம ஒரு அப்புறம் ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு தலைமை இருக்கிறது அதனால ஏத்துக்கல முடியல அவனுக்கு அதனை தேவேந்திரனா பார்த்து எதிர்கொள்ளக்கூடிய சக்தி அவன் கிடையாது கல்லை பற்றி தவறாக கல்லை பற்றி தவறாக அவதூறு பேசி வரும் அவதூறு பேசி வரும் கிருஷ்ணசாமியை கண்டிக்கின்றோம் கிருஷ்ணசாமியை கண்டிக்கின்றோம்

பொருட்கள் இருந்து தான் வருது அதை வந்து ரொம்ப நாள் சேமிப்பதற்காக பதப்படுத்தி அதை வச்சிருக்கிறாங்க பாட்டில் எத்தனை வருஷம் வச்சாலும் அப்படியே இருக்கிறதுக்காக இதை நீ பண்ணல அதனால திராட்சையில இருந்து தான் வயன் எடுக்கிறான் பார்வையில் இருந்து தான் பீர் எடுக்கிறான் அரிசியில இருந்து அந்த நெல்லில் இருந்து தான் விஷயம் பிராண்டி எடுக்கிறான் எல்லாமே உணவுப் பொருள் தான் எடுக்கிறான் கார்போஹைட்ரேட் அதாவது மாவு சத்து என்கிற கார்போஹைட்ரேட் புளித்து போனால் வருவது தான் ஆல்கஹால் அது புளிப்பதற்கு ஈஸ்ட்ங்கிற ஒரு பங்கஸ் ஆட் பண்ணுவாங்க அந்த ஈஸ்ட் வந்து காட்டுல இருக்கும் அப்போ என்ன ஆகுதுன்னா பனம்பால் வர வர அதுல அந்த ஈஸ்ட் கலந்து அதே ஆல்கஹால கல்லா மாறி இருக்கு அது வைக்க வைக்க அது அதிகமா மாறிட்டே போகும் இதுதான் ஆல்கஹால் இந்த ஆல்கால சீமான் இறங்கி கொடுத்தாலும் சரி ஸ்டாலின் குடும்ப காட்சி கொடுத்தாலும் சரி டி ஆர் பால் குடும்ப காட்சி கொடுத்தாலும் சரி இல்ல இங்க இருக்கு நெல்லை பண்ணையாரில் இருக்க இருக்கிறாங்கல்ல அவர் ஒரு காலத்து சாராயம் காட்சி இருந்தவர்கள் அவர் காட்சி கொடுத்தாலும் சரி இல்ல நம்ம சக்கரவர்த்தி வயசா போன ஊத்தி கொடுத்தாலும் சரி யாரு கொடுத்தாலும் அது லிவருக்கு போகும்போது அது ஆல்கஹால் தான் அதனால எங்களுக்கு எந்த பாகுபாடும் கிடையாது ஐயோ டாஸ்மாக் கல்லுன்னா எந்த பாகுபாடும் கிடையாது ஒரு மருத்துவரா ஒரு தலைவரா அங்க ஒரு மக்களுக்கு அவர் இளைஞர் அவரை பின்பற்ற இளைஞர்களுக்கு என்ன சொல்ல வேண்டுமோ அதை சொல்றேன் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் எந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் தமிழ்நாடு நல சங்கம் சார்பாகவும் பனை தொழிலாளர் சங்கம் சார்பாகவும் அவரை டெப்பாசிட்டி இலக்கு செய்வதற்கு நாங்கள் போராடுவோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம் உணவின் ஒரு பகுதி என்பதை அவர் ஒப்புக்கொண்டு கல் போதைப்படல் என்று சொன்னதற்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் ஒட்டுமொத்த எதிர்த்தாலும் என்றால் தப்பு என்று சொல்லக்கூடிய தைரியம் இருக்கக்கூடிய தலைவர் தான் மது போதைக்கு எதிராக காந்தி பேசினார் பெரியார் பேசினார் காமராஜர் பேசினார் அந்த வரிசையில் டாக்டர் ஐயாவும் பேசினார் என்பதை வரலாறு ஆக இருக்கு கேட்டார்கள் பணமரம் ஏறி போனதெல்லாம் ஒரு காலத்துலயே வரலாறு இருக்காது